Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா எங்களால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையாகவே உங்களுடைய சப்போர்ட் தான். இன்னும் நிறைய கஸ்டமர்கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லார்ட்டையுமே நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு ஷேரிங்க்கும் தான் இந்த ஆஃபரை நிறைய பேர் யூஸ் பண்ணிக்குவாங்கங்கிறதுக்காக தான் நான் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆஹ் நான் இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய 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 கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் saree, single tops கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லைன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். த்ரீ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன் ஆஸ் யூஷுவல் இல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். அதுலேயும் ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு lemon yellow with red combination செம. பல்லு கான்ட்ராஸ்ட், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ரௌன், அதில் நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிஸ்தா green with blue combination செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக மெரூனில் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான orange with peacock blue combination செம. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு சாஃப்ட் கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல். வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட price two fif sorry two hundred one. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். இந்த பிளாக் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இன்னொரு பண்டலில் இருக்குது, நிறையா இருக்குது. இப்போ வேணும் வேணுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. நல்ல ஒரு இந்த டைமண்ட் பேட்டர்னில் அந்த பிராசோ வரப்போ சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ ஆரஞ்சு ரெண்டுமே கலந்த ஒரு கலராக இருக்குது. சூப்பர்பாக இருக்குது. பார்டர் வரப்ப இன்னும் செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு எல்லோ சாட்டின் மெட்டீரியலில் செல்ஃப் டிசைனாக வரப்ப செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ ஸ்கை ப்ளூ இந்த காம்பினேஷன் செம்ம. ஃப்ளாரல் பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. டபுள் சைடு நல்ல ஒரு லைட் ஒயின் கலர் வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான பிஸ்தா கிரீன், டார்க் கிரீன் இந்த காம்பினேஷன் செம்ம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் பின்னி பனாரஸ், நல்ல ஒரு மேங்கோ எல்லோவில் டபுள் சைட் பார்டர். சிம்பிள் ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ண செம்மையாக இருக்கும். அதுலேயும் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டால் கேட்கவே வேணாம். ரன்னிங் ப்ளவுஸ் போடுறப்ப ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும். இதுக்கு எந்த ப்ளவுஸ் போட்டாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து nine fifty thousand something sale பண்ண, ஃபுல் சாரீனா அந்த ப்ரைஸில் வரும். ஜாயிண்ட்டுங்கிறனால ஒன் தேர்டில் சேல் பண்ணுவோம். அதுலேயும் ஆஃபரில் டூ ஹண்ட்ரட். அழகான பிங்க் ஆரஞ்சு ப்ளூ இந்த காம்பினேஷன் செம. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அந்த டைம் வந்து ஒரு ஃபோர் டேஸ் லீவ் இருக்குது. அந்த ஃபோர் டேஸ் லீவில் நிறைய கஸ்டமர் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக எப்படின்னா நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு ஒரு பிளான் பண்ணிடுவோம். இந்த டைம் வந்து உங்களுக்காகவேவும் எந்த ஒரு பிளானுமே கிடையாது. ஏன்னா நிறைய கஸ்டமர் சொல்லியிருக்கீங்க, மதுரை வர்றோம்க்கா, இங்கே நாகர்கோவில் வரோம், கன்னியாகுமரி வரோம், தூத்துக்குடி வரோம், ராமேஸ்வரம் வரோம். இந்த மாதிரி வர்றப்ப கண்டிப்பாக மதுரையில் வெரைட்டியை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக விசிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களோட வரவேற்புக்காக இந்த டைம் நாங்கள் எந்த ட்ரிப்பும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோர் டேஸுமே நம்ம ஷாப் ஓப்பனில் தான் இருக்கும். அதனால் எல்லா ட்ரிப்புக்கு வர்ற எல்லாருமே நம்ம ஷாப்பை ஒரு விசிட் பண்ணிடுங்க. அழகான பிங்க்ல ப்ளூ வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான parrot green with blue combination வேற லெவல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ஒரு distemper green, light distemper green. அதில் சாட்டின் பார்டர் வந்து மெட்டீரியல் செமையாக இருக்குது. இதெல்லாம் அம்பிகா சாரீஸ். இது டபுள் சைட் பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணால் உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸில் வரும்னு. நம்ம ஷாப்பில் இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான நல்ல ஒரு peacock blue, navy blue colour combination செமையாக இருக்குது. வியர் பண்ணுறப்ப சூப்பர் ஸ்டஃப்பு செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான நல்ல ஒரு ப்ளூ கலர் அப்பீலிங்காக இருக்குது. லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான எல்லோட பாந்தினி. இந்த பாந்தினி டெய்லி டெய்லி போடுறப்பையும் பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே இந்த பாந்தினி பேட்டர்னாலே ஒரு அடிக்ட் தான் நம்ம எல்லாருமே. நல்ல ஒரு எல்லோவில் மெரூன் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான லைட் ஒயின் ப்ரௌன் காம்பினேஷன் செமையாக இருக்குது. லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். மோஸ்ட்லி நம்மகிட்ட ஜாயின்ட் சாரி விஷால், விபுல், லக்ஷ்மிபதி, சித்தார்த், ஷீமோர் இந்த மாதிரி பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான லைட் ப்ளூ, நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் பல்லு கான்ட்ராஸ்ட் செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் பிஸ்தா கிரீன், அதில் பாந்தினி பேட்டர்ன் வந்து பல்லு ப்ளவுஸ் மேவும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்போ செமையாக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் டாட்ஸ் டிசைன் வரப்ப செமையாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்.
அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு பிங்க், நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன். அதில் நல்ல ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வரப்ப செமையாக இருக்குது. செக்குடு பேட்டர்ன் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது வந்து ப்ளவுஸ்க்கு. இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அக்கா சாரீ டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் இதுக்கு ரிப்ளை கொடுக்குறீங்க. இது ஆக்சுவலாக ஏன் இந்த மாதிரி ஸ்டிச் போட்டிருக்கோம்னா ப்ளவுஸ் வந்து மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டார்க் டிஸ்டம்பர் க்ரீன், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வர்றப்ப ஜம்பிங் டிசைன், இந்த டிசைன் இங்கே இங்கேன்னு வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் பாந்தினி பேட்டர்னில் அந்த கிராஸ் லைன்ஸ் வர்றப்பே தனி ஒரு ஸ்டைல் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான ஒரு அம்பிகா சாரீஸ், வயலட்டில் க்ரீன் ஷைன் வரப்ப சூப்பர்பாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான light blue dark blue double side satin border வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த சாரீ கேட்டு நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். எங்கிட்டும் அந்த ஒரு சாரீ மட்டும் ஒளிஞ்சு இருந்திருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க் சாட்டின் நல்ல ஒரு பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறது வந்து வச்சு நீங்கள் எல்லாருமே ரெண்டு ஜாயின் இருக்குது ரெண்டு ஜாயின் இருக்குன்னு சொல்கிறீங்க. அது வந்து ப்ளவுஸ் தான், பிரித்து விட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பின்னி பனாரஸ், நல்ல ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர். டபுள் சைட் பார்டர் புட்டா டிசைன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான டார்க் பீச் செக்குடு பேட்டர்ன் வந்து நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர் ஆல் ஓவர் டிசைன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு வுட்டன் ப்ரௌன், இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், மெட்டீரியல் செம்ம, கலர் அப்பீலிங். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு silk brasso maroon with sandal, இந்த காம்பினேஷன் செம்ம. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி சாண்டல், அதில் வந்து ஆல் ஓவராக அந்த ஃப்ளாரல் வந்து டபுள் சைட் குட்டி பார்டர் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் க்ரீன், அந்த க்ரீன் பார்டர் வந்து செமையாக இருக்குது. வீடியோக்கு எப்படி தெரிஞ்சதில்ல, நேரில் நல்ல பிரைட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான நல்ல ஒரு ஒயின் எல்லோ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே இந்த மாதிரி எல்லோவில் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான mango yellow double side satin border, சாட்டின்லேயும் அந்த எம்போசிங் செக்குடு வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லீஃப் க்ரீன், அதில் அந்த ப்ரௌசோ பேட்டர்ன் வரப்ப செம, டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சில் bandhani pattern, double side printed pattern, பல்லு பிரிண்டட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க், அதில் வந்து டார்க் ஒயின் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் ரெட் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக் வந்தாச்சு. பிளாக்ல வந்து நல்ல டபுள் சைட் மல்டி கலர் ஸ்டைலில் அந்த சாட்டின் பார்டர் வரப்ப செம. நேற்று போட்ட பிளாக்லாம் பயங்கர டிமாண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் கஸ்தூரி கிரேப், ஷீமோர் அந்த பிராண்டு. மெட்டீரியல் பார்த்தீங்களா? நல்ல ஒரு க்ரீனில் ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பிளட் ரெட், அதில் வந்து நல்ல ஒரு புட்டா டிசைன், ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு பிளட் ரெட் கட்டுறப்ப நல்ல ஒரு கிளாமர் லுக் இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன். அழகான ஒரு சாண்டல், அந்த ஃப்ளாரல் ஃப்ளாரல் இல்லை, ட்ரீ டிசைன் செமையாக இருக்குல்ல? மெட்டீரியல் பார்த்தீங்களா? கஸ்தூரி கிரேப் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன் பிங்க் ஆரஞ்சு. இந்த காம்பினேஷன் செம. அதில் டாட்ஸ் டிசைன் வந்து டபுள் சைடு எம்போசிங் பார்டர் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பாசிப்பருப்பு க்ரீன், அதில் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குது. கலர் அப்பீலிங். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பேபி பிங்க், ஆல் ஓவராக ஃப்ளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப செக்கில் செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான bottle green, double side border pattern வரப்ப செம. மெட்டீரியல் டூபியான் சில்க். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே வித் நல்ல ஒரு செம்மண் கலர் காம்பினேஷன் செம்ம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறையா. ஒரு டூ டேஸில் ப்ளஸ் சைஸ் க டாப்ஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கியிருக்கு. நம்ம ஷாப்பில் வந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் ப்ளஸ் சைஸ் அவைலபிளாக இருக்குது. நான் ரிப்பீட்டடாக உங்களை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஆஃபர் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். Thank you.